அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, மையத்தை குளிர்சாதன பெட்டியில freezer boxல வைக்கலாமா அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸு, பிரேதத்தை மையத்தை வேகமாக கொண்டு போங்க, ஏன்னா அந்த மையத்து நல்ல செயல் செஞ்சிருந்தா அதனுடைய நன்மையின் பக்கம் அதை விரைவுபடுத்துகிறீர்கள். அந்த மையத்து வேறு விதமாக இருந்தால் தீங்கு இருந்துச்சுன்னா அதை உங்க தோல்ல இருந்து நீங்க என்ன செய்யறீங்க, விரைவாக இறக்கி வைத்து விடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக பொதுவாக விரைவாக செய்ய வேண்டிய அமல்கள்ல மையத்தை அடக்கம் செய்வதும் இருக்கிறது. இதே நேரத்துல ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரை நல்லடக்கம் செய்யறதுக்கு குடும்பத்தினர் விரைவுபடுத்தணும். ஒருத்தர் பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு நாள் வர இரண்டு நாட்கள் வர தாமதப்படுத்துவது தவறு. எனவே குளிர்சாதன பெட்டியில வைக்கிறதும் தவறு. அதே நேரத்துல அந்த மையத்தை குளிர்சாதன பெட்டியில் வைப்பதன் மூலம் வேதனை செய்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மையத்து ரூஹ் போன நிலையில ரொம்ப சிரமமா இருக்கும். ஒரு துணி முள்ளுல மாட்டிக்கிச்சு, அதை பிச்சு எடுத்தோம்னா அதை எப்படி எடுப்போமோ அது மாதிரி உடலை விட்டும் ரூஹ பிரிந்த வேதனையில மையத்து இருக்கும். எனவே குழந்தைகளை போல ஜனாசாவை குளிப்பாட்டும் போது மிருதுவை கையாளணும், குழந்தையை குளிப்பாட்டுவது போல குளிப்பாட்டணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில மையத்தை freezer boxல வச்சா அது மேலும் வேதனையை தரும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே மையத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க அவசியம் மையத்தை freezer boxல வைக்க மாட்டாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள நாம உள்ள போய் உட்கார்ந்து இருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவர்களுக்கு ரூஹு போயிருக்கிறது. ஆக அவர்கள் அவர்கள் வேதனைகளை அனுபவிப்பார்கள். எனவே ரூஹு தான் இல்லையே ஒழிய உடல் வேதனையை அனுபவிக்கும். குளிப்பாட்டும் போது தோள்கள் எல்லாம் அப்படியே பீந்து கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து வீட்டார்கள் அந்த மையத்தை பாதுகாக்க வேண்டும். விளங்குவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.